அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு புகழ் வெற்றிக்கு தன்னை இழக்கும் நேரம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், புகழ் வெற்றிக்கு தன்னை இழக்கும் நேரம். இது யாருக்கு இந்த தலைப்பு பொருந்தும், இந்த அறிவுறுத்தல் பொருந்தும் அப்படின்னா, சிம்ம லக்னம் மற்றும் சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த வீடியோ பொருந்தும், இந்த தலைப்பு பொருந்தும். இந்த அறிவுறுத்தலை இவங்க கண்டிப்பாக மனதில் இருத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த 7/3/2024 அன்று செவ்வாய் தன்னுடைய சுயசாரத்திலே போகிறார். செவ்வாய் உச்ச வீட்டில் இருக்கார். செவ்வாய் யார் உங்களுக்கு அப்படின்னாக்கா, சிம்ம லக்னம் மற்றும் சிம்மராசி அன்புள்ளங்களுக்கு 4, 9 குடையவன், பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறான். ஏன்னா சிம்மங்கிறது ஸ்திர ராசி, 9ஆம் இடம் பாதகம். தன்னுடைய வித்தை திறமை வழியாகவும் பாதகத்தை வரவழைத்து கொள்வது, அண்டு புகழ் மரியாதை வேணும்னு அது வழியாகவும் பாதகத்தை, புகழ் மரியாதை கிடைக்கும்னு சொல்லி தன்னை இழக்கிற நேரம்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த செவ்வாய் உச்சமாக இருக்கிறார், தன்னுடைய சுயசாரத்திலேயே பயணிக்கிறார். இந்த 7/3/2024 முதல் ரொம்ப கவனமாக இருக்கணும். சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்கள் பெரிய அளவுக்கு புகழ் மரியாதை கிடைக்க போது, நம்ம பெரிய அளவு திறமையை காட்ட போகிறோம் அப்படின்னு செயல்படுறப்ப சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களையே இழக்கிற நேரமாக இருக்கும். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சூரியன் 7ஆம் இடத்துல போய் இருக்கார். இப்போ லக்னம்ங்கிறது உதயம் அப்படின்னாக்கா 7ஆம் இடம்ங்கிறது அஸ்தமனம். உங்கள் லக்னாதிபதி சூரியன் சிம்மத்திலேயே இருந்தால் ஆட்சியாக வலிமையாக இருக்கிறார்னு அர்த்தம். அது 7ஆம் இடத்துல இருக்கிறப்ப அஸ்தமனமாகியிருக்காருன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு அவர் தன்னுடைய திறமை தன்னுடைய வித்தையை காட்ட முடியாது, பெரிய அளவுக்கு அவருக்கு அந்த மரியாதை கிடைக்காது, புகழ் கிடைக்காதுங்கிற மாதிரி தன்மை. ஏன்னா அவர் சூரியன்கிறப்ப பெரிய அதிகாரி, தலைமை பொறுப்பு உள்ளவங்க, பெரிய மனிதர்கள் அப்படிலாம் ரெப்ரசன்ட் ஆகும். ஆனால் உட்காந்துருக்கிற வீடு யார்? சனி பகவானுடைய வீடு. அங்கே நீங்கள் காட்ட முடியாது. பெரிய பணக்காரன் ஏழை வீட்டுக்கு போனாக்கா அங்கே இருக்கிற வசதிகளை தான் அவன் என்ஜாய் பண்ண முடியும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அதில் சனி பகவான் வேற உங்கள்கிட்ட அஸ்தங்கதம் ஆகிறார். அறியாமையால் நீங்கள் ஓவராக பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு.
கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த செவ்வாய் உங்களுக்கு பூர்வ பாக்கியாதிபதியாக வந்தாலும் அந்த பேரு புகழ் மரியாதையே உங்களுக்கு பாதகமாக இருக்கும். ஒரு கேஷுவலாக பிஹேவ் பண்ண முடியாது. ஒரு சின்ன தவறு நடந்தால் கூட அது பெரிதாக காட்டப்படும், பெரிதாக வெளியில் தெரியும், சமுதாயத்தில் மதிப்பு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த காலகட்டம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த பாதகாதிபதி உச்சமாக இருக்கிறார், தன்னுடைய சுயசாரத்திலேயே வேற பயணிக்கிறார். எங்கே? ஆறாம் இடத்துல. ஆறாம் இடத்துல பாவிகள் இருக்கிறப்ப அதிரடியாக உங்களுடைய செயல்பாடுகள் திமிரா பார்த்துக்கலான்னு செய்வீங்க. இப்போ கண்ணு மண்ணு தெரியாமல் செய்கிறப்ப சிக்கலாகும். பொருளாதார ரீதியாகவும் கஷ்டங்களை கொடுக்கறதுக்கு 2, 11 கூடைய அந்த புதனும் உங்களோட அஸ்தங்கதமாகி கூடவே இருக்கார். தன லாபங்களும் விரயமாகிறதுக்கான அதை கொடுத்து பெரிய அளவு மரியாதை கிடைக்கும்னு பண்ணுறப்ப அது கிடைக்காம போகிறது, சிக்கலாகிறதுன்னு வரும். ஸோ இந்த செவ்வாய் கிட்டத்தட்ட 16/3/2023 வரைக்குமே உச்ச வீட்டில் இருக்கார். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி அதிபதியோட, அதாவது சூரியனுடைய இணைந்து உங்கள் லக்னம் ராசிக்கு 7ஆம் இடத்துல. இப்போ மற்றவங்க சூழல் வழியாக வேறு நெருக்கடிகள் வரும், வேறு வழியில் ஆரம்பிச்சிட்டோம், முடிச்சாகணும்ல, செஞ்சாகணும்ல அப்படின்லாம் செய்கிற மாதிரி ஆகும். இப்போ சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குது அப்படின்னாக்க ஓரளவு சமாளித்து அப்பா தப்பிச்சிட்டோண்டா, ஓரளவு ரொம்ப அசிங்கப்படாமல் ரொம்ப வெளியில் தெரியாமல் தப்பிச்சு வெளியில் வந்துட்டோம் அப்படின்னு ஒரு ஃபீல் கிடைக்கும். இதே பிறப்பு ஜாதக அடிப்படையில் கெட்ட தசாபுத்தி நடந்துட்டுருக்கு உங்களுக்கு அப்படின்னா பெரிய அளவு பாதகங்கள், பெரிய அளவுக்கு மரியாதை குறைவு, புகழ் குறைவு இதெல்லாம் வருங்க. அதனால தான் புகழ் வெற்றிக்கு தன்னை இழக்கும் நேரம்னு, தன்னை இழந்துருவீங்க. உங்களுடைய குவாலிட்டி, அந்த பேசிக் குவாலிட்டி கெட்டு போயிடும். நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னாக்கா பெருமை மரியாதைக்காக அப்படியே இழந்து இளிச்சவாய் மாதிரி ஆகிற மாதிரிலாம் வாய்ப்பாக போயிடும். கவனமாக இருக்கணும். அப்படியே உங்களுக்கு கில்ட்டியாக இருக்கும். சார் சாதாரண ஆள் ஏமாற்றிட்டான், சாதாரண ஆள் நம்மளை அசிங்கப்படுத்திட்டான் அப்படி இப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல்லாம் உருவாக்கும். ஜாக்கிரதை. ஏன்னா கண்டகச்சனியாகவும் அவர் இருக்கார் 7ஆம் இடத்துல. எதிர்பாராத கண்டங்கள், பிரச்சனைகள் மற்றவங்க சூழல் வழியாகவும் வரும். ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த செவ்வாயும் பார்த்தீங்கன்னா 16 அன்று மகரத்திலிருந்து கும்பத்துக்கு வர்றப்ப சனி செவ்வாய் சேர்ந்தே உங்கள் லக்னம் அண்ட் ராசியை பார்ப்பார். இந்த செவ்வாய் சனி சேர்ந்து ஒரு பாவத்தை ஒரு ராசியை பார்க்குது அப்படின்னா அதை டோட்டலாக கெடுத்துரும். இப்போ உங்கள் லக்னம் ராசியை டோட்டலாக கெடுக்குது. அதனால தான் தன்னை இழக்கும் நேரம் அப்படின்ட்டு ரொம்ப கவனமாக இருக்கணும். இது மாத அறிவுறுத்தல்கள்லையும் உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். தன லாபத்தை கருதாமல் உழைத்து அப்படின்னா அது நான்கிற அகங்காரத்தில் அதை இருந்தால் தானே தன லாபம்லாம் பார்க்க தோணும். இல்லாட்டி நான்கிறது கம்மியாக இருந்தால் ஏதோ கொடுக்கறத கடவுள் கொடுக்கறத ஏற்றுக்கும் அப்படின்ட்டு ஏதோ ஒரு உழைப்பை போடுவீங்க. அதனால் Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கங்க. பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் உழைக்கிறப்ப அவன் அருள் இருக்கும். பக்காவாக நீங்கள் வந்து ஈஸியாக கடந்து போயிடுவீங்க. பெரிய அளவு உங்களை இழந்துட மாட்டீங்க. பொருளாதார ரீதியாகவும் உடல்நிலை மனநிலை அது ரீதியாகவும் ரொம்ப பெரிதும் பாதிப்பு ஏற்படாமல் நீங்கள் தப்பிச்சிக்க முடியும். இல்லை என்றால் இந்த செவ்வாய் தன்னுடைய சுயசாரத்தில் பயணிக்கும் பொழுதும் அண்டு உங்கள் லக்னம் அண்ட் ராசி அந்த அதிபதியான சூரியனோடு பயணிக்கும் பொழுதும் பெரிய அளவு சிக்கலை ஏற்படுத்தும். எப்போ அது வந்து கும்பத்திலிருந்து மகரத்திற்கு மாறுகிறதோ அது அப்போ தான் ரிலாக்ஸ் ஆக முடியும். அது வரைக்குமே பெரிய அளவுக்கு தன்னை இழந்துடாமல், ஏன்னா லக்னாதிபதி ராசி அதிபதியோடு இணையிறப்பையும் நீங்கள் ஏற்கனவே கொஞ்சம் உஷ்ணம் பார்ட்டி தான், வேகம் கோபம் இருக்கும். என்ன நீங்கள் களத்தில் இறங்கி அடிக்க மாட்டீங்க, மற்றவங்களை அடிக்க சொல்லுவீங்க, அவனை ரெண்டு இழுப்பு விழுறா ரொம்ப ஓவராக பேசுகிறான் அப்படின்னு அடியால் வச்சுக்கிற ஆளுங்க நீங்கள். பட்டு செவ்வாயும் அங்கே இணையிறப்ப செவ்வாய் அண்டு சூரியன் கூடவே செவ்வாய்க்கு சூரியனுக்கு ஆகாத சனி பகவான் அவரும் அங்கே இருக்கார் ஆட்சியாக. அப்போ 3 கோள்கள் உங்களை அப்படியே பொல்யூட் பண்ணி தன்னை இழக்க வச்சிரும். சூழலை, மரியாதையை, புகழை இதெல்லாம் வந்து கெடுத்துக்கிற மாதிரி நீங்கள் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் நான் அந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிடணும். இல்லைன்னா தான் இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு இருக்கேன். ஜெப தியானத்தை ஒரு 20 to 30 minutes ஒரே இடம் ஒரே நேரம். என்னுடைய அந்த வீடியோஸ் பாருங்கள். ஜெப தியான செய்முறைன்னு இருக்கும், அறிவுறுத்தல்கள்னு 2 வீடியோ போட்டிருப்பேன். 3 வீடியோவும் ஒரு ட்ரிப்புக்கு 2 ட்ரிப் பார்த்துட்டு வர அமாவாசையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரெகுலராக உட்காருங்க. நீங்கள் அமாவாசையில் இப்போ நேரம் 7ஆம் தேதியே தன்னுடைய சுயசாரத்தில் அது பயணிக்கிறார். 7/3/2024 அன்றே உடனே உட்காருங்க. தேய்பிரையாவது இதாவது கையோடு உட்காந்துட்டு அமைதியாக அவன்கிட்ட சரண்டர் ஆகிறப்ப தான் உங்கள் ஈகோ இருக்காது. ஏன்னா சூரியன்னாலே ஆன்மக்காரகன்.
உலகியல் வாழ்க்கையில் நான் தான் அப்படின்னு, நான் தான், நான் செய்கிறேன், நான் ஆணையிடுகிறேன் அப்படி இப்படின்னு அந்த அகங்காரமாக பிஹேவ் பண்ண வைக்கும். ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப அந்த ஆன்மாவோடு அப்படியே அழகாக இணைவீங்க. அது இனம் புரியாத அப்படி ஒரு ஆச்சரியத்தை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா இந்த பூர்வ பாக்கியாதிபதியான செவ்வாய் அங்கே உச்சமாக இருப்பது, தன்னுடைய சுய சாரத்திலேயே பயணிப்பது. இப்போ ஆன்ம சாதனை பண்ணீங்கன்னா இந்த சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்கள் ஒரு ஞானி போல் நீங்கள் பிஹேவ் பண்ண முடியும். உங்களையே அப்படி பிடிக்கும். மற்றவங்க அப்படியே உங்கள் மேலே ஒரு பெரிய கிரேஸ் ஆவாங்க. ஏன்ப்பா என்ன இப்படி இருக்கார் இவர், என்னமோ தெரிலங்க, அவரை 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 பார்த்தாலே எனக்கு ஒரு ஒரு வைப்ரேஷன், ஒரு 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 இது வருது, ஒரு ஃபயர் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி ஆகும். இதே நீங்கள் மெடிடேட் பண்ணலீங்கன்னா, மெடிடேட் பண்ணாமல் Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம், மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கங்க. இன் அடிஷன் டு that ஒரு 10 minutes நீங்கள் இருக்கக்கூடாது. அதற்கு உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் டு your heart, எந்த கடவுளை பிடிக்கும், எந்த புனிதரை பிடிக்கும், எந்த குருவை பிடிக்குமோ அவரை நினச்சிட்டு உட்கார்றப்ப தான் நீங்கள் அந்த மாதிரி ஆவீங்க. அந்த ஆன்ம சாதனை பண்ணுறப்ப தான் ஒரு ஞானி போல் நீங்கள் பிஹேவ் பண்ண முடியும். பெரிய அளவு சிக்கல்கள் இல்லை, பெரிய அளவு பாதகங்கள் இல்லை அப்படின்னாலே நல்ல தசாபுத்தி நடந்துட்டுருக்கு அப்படின்னு அர்த்தம். அவங்களுக்கெல்லாம் ஓரளவு தப்பிச்சுக்கலாம், பெரிய அளவு பிரச்சனை வராது. இதே பிறப்பு ஜாதக அடிப்படையில் கெட்ட தசாபுத்தி நடக்குது அப்படின்னாலே இப்பயே பிரச்சனைகள் பாதகங்களை பார்த்துருப்பீங்க. இந்த 7/3/2024 ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத புதிய முயற்சிகள், புதிய இதெல்லாம் பண்ணக்கூடாது. அதன் வழியாக பெரிய அளவுக்கு பேரை கெடுத்துக்கிறது, ஒரு பங்குதாரர்களை கெடுத்துக்கொள்வது, இப்படிலாம் வரும். ஏன்னா குரு பகவானும் 3ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துலேருந்து நன்மை செய்வதற்கு பதிலாக கெடுதல் பண்ண ஆரம்பிச்சிருவார். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதிக்கு 3ல் இருக்கார். அப்போது கான்ஃபிடெண்ட்டாக பண்ணுவீங்க, பார்த்துக்கலாம் சமாளிச்சுக்கலான்னு ஏதாவது பண்ணுவீங்க, புகழ் மரியாதை கிடைக்கும்னு செய்வீங்க. ஆனால் அது வந்து உங்களை இழக்கிற மாதிரி ஆகிடும். ரெண்டுமே நடக்கும். தன்னை இழப்பதுன்னா கெட்ட தசாபுத்தி இருந்துச்சுன்னா உடம்பை கெடுத்து டோட்டலாக பேரு புகழை கெடுத்து விட்டுற மாதிரி போயிடும். நல்ல தசாபுத்தி நடக்குது அப்படின்னா தன்னை இழக்கும் நேரம்னா இருக்கிற பணம் கடம் எல்லாம் அந்த புகழ் மரியாதைக்காக இழந்துட்டு பின்னாடி ஓவராக தான் பண்ணிட்டோமோன்னு இந்த வடிவேல் ஒரு படத்தில் சொல்லுவான் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆகிடும். ஸோ மனதில் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த செவ்வாய் உச்சமாகிற ஸ்டேஜு, தன்னுடைய சுய சாரத்தில் பயணிக்கிறப்ப இந்த கேதுவும் இரண்டாம் இடத்துல இருக்கிறது. ஏன்னா கேதுவும் செவ்வாயை போன்று வேலை செய்வார் அப்படின்னு. அப்போ பேசக்கூடாத பேசிடுவீங்க, தேவையில்லாமல் பேரை கெடுத்துக்கிற மாதிரி சில காரியங்களில் ஈடுபட்டுருவீங்க. ஏன்னா சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். 8ல் உள்ள அந்த ராகுவும் புதிய மனிதர்கள், வேற்று மதத்தினர், அவங்க வழியாலாம் நல்ல நன்மைகள் கிடைக்கிறத தடான்னு கெடுத்துருவீங்க, பிரச்சனை ஆகிடும். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானத்தை பிடிச்சிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுங்க, நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு இருக்கேன். அப்போ உங்களுக்கு பிடிச்ச அந்த க்ளோஸ் டு your ஹார்ட்னு ரெண்டாவது வாட்டின்னு சொல்கிறேன், அதை மனதில் வச்சுக்கோங்க. இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கிறது, பிடித்த குரு அந்த ஞானிகள் ரிஷிகள் அவங்கள பிடிச்சிக்கங்க. அப்போ நீங்கள் இருக்க மாட்டீங்க, அப்போ பெரிய அளவு தன்னை இழக்க மாட்டீங்க, சம நிலையில் இருப்பீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம்.